கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்று பொதுக்காலத்தின் முதலாம் வாரம் செவ்வாய்க்கிழமையிலே காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளிலே நாங்கள் சந்திக்கின்ற நபர்கள் செய்கின்ற செயல்பாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஆசிர்வதிக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே இந்த பொங்கல் நாளை கொண்டாடுகின்ற பொங்கலை கொண்டாடுகின்ற அனைத்து உழவர்களுக்காகவும் மன்றாடுவோம். இன்றைய நாளிலே அவர்கள் அவர்களுடைய வயலின் விளைச்சலின் முதல் பலனை கடவுளுக்கு கொடுத்து நன்றி செலுத்துகின்ற அந்த நேரத்திலே ஆண்டவர் அவர்களுக்கு நல்ல விளைச்சலை கொடுக்க வேணும் என்று சொல்லியும் இந்த நாளிலே மன்றாடுவோமாக. இன்னுமாக இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி தம்முடைய பிரசன்னத்தினாலே எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் இந்த நாளிலே கஷ்டங்களோடும் வேதனைகளோடும் கண்ணீர்களோடும் இருக்கின்றவர்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே ஆறுதல் அடையவும் குணம் பெறவும் மன்றாடுவோமாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற அந்த வார்த்தைக்கு செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி எட்டு முடிய. இயேசுவும் சீடர்களும் கப்பர்நாகும் ஊரில் நுழைந்தார்கள். ஓய்வு நாள்களில் இயேசு தொழுகை கூடத்துக்கு சென்று கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து மக்கள் அவர்களுக்கு மக்கள் போதனையை குறித்து தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த ஆவி, நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யாரென எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது தீய ஆவி அம்மனிதருக்கு வலிப்பு உண்டாக்கி பெருங்கூச்சலிட்டு அவரை விட்டு வெளியேறிற்று. அவர்கள் அனைவரும் திகைப்புற்று, இது என்ன? இது அதிகாரம் கொண்ட புதிய போதனையாய் இருக்கிறதே. இவர் தீய ஆவிகளுக்கும் கட்டளையிடுகிறார், அவையும் இவருக்கு கீழ்ப்படுகின்றனவே என்று தங்களுக்குள் தங்களிடையே பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய செய்தி உடனே கலிலேயாவின் சுற்றுப்புறமெங்கும் பரவியது. இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி.
இந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, அதிகாரம் கொண்ட புதிய போதனை தொடர்கிறதா? விளம்பரம் எதுவும் இல்லாமல் போதித்த இயேசுவுக்கு இன்றும் வீதியெங்கும் வண்ணமயமான கவர்ச்சிகரமான இயற்கையை மாசுபடுத்தும் தட்டிகள், விளம்பர பதாதைகள் ஏராளம். இங்கு பேய்கள் ஓடும், தீய ஆவிகள் விரட்டியடிக்கப்படும், பில்லி சூனிய கட்டுக்கள் அவிழ்க்கப்படும் என்று விளம்பரங்கள் விளம்பரங்களும் ஏராளம். இவற்றின் நடுவில் மணிக்கணக்காய் மன்றாட்டு சொற்கள் எதுவுமின்றி, இசை இரைச்சல் பாடல்கள் எதுவுமின்றி, மன்றாட்டு புத்தகங்களின்றி, சடங்கு இன்றி இயேசுவின் வாயை மூடு, வெளியே போ என்ற அதிகாரம் நிறைந்த அதட்டலே அதிகாரம் நிறைந்த புதிய போதனைதான் பிரியமானவர்களே. இயேசுவினுடைய இந்த வல்லமை மிக்க போதனைகளாலே எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த தீய ஆவிகள், தீய செயல்பாடுகள் அனைத்தும் இயேசுவினாலே அகன்று போகணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. எங்களை சுற்றியுள்ள தீய ஆவிகள் எங்களை நாளாந்தம் எங்களை கவலைக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றன. அந்த தீய ஆவிகளிலிருந்து விடுபடுவதற்கு ஆண்டவர் இயேசு தம்முடைய வார்த்தையினாலே அந்த தீய ஆவிகளை துரத்த வேணும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இன்னும் இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் இயேசு எங்களோடு பயணித்து தம்முடைய பிரசன்னத்தின் மூலமாக நாங்கள் அவரை அவர் மூலமாக தீய ஆவிகளை விரட்டுவதற்கு ஆண்டவர் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே நாங்கள் விசேடமாக மன்றாடிக் கொள்வோமாக. ஆமீன்.